Hello friends, welcome to Mouni Media. நாம் இன்னைக்கு Chiyaan Vikram அவர்களோட நடிப்பில் உருவாகி இருக்கிற Veera Dheera Sooran Part two அப்படிங்கிற ஒரு படத்தை பற்றின அப்டேட்ஸை தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தை வந்து யார் டைரக்ட் பண்ணுறா அண்ட் ப்ரொடியூசர் யார், மியூசிக் யார் கம்போஸ் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு போயிடலாம். இந்த படத்தை வந்து யார் டைரக்ட் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா S.U. Arun Kumar அவர்கள் தான். இவர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் ஆன பண்ணையாரும் பத்மினியும் அப்படின்ற படத்தின் மூலமாக தான் டேரக்டராக வந்து அறிமுகமானார். முதல்ல இந்த பண்ணையாரும் பத்மினியும் அப்படின்ற படம் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமாக தான் எடுத்தாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் வந்து திரைப்படமாக வந்து உருவாச்சு. அதுக்கப்புறம் இவர் வந்து சிந்து பாத், சேதுபதி இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து டைரக்ஷன் பண்ணாரு. இவ்வளோ படங்கள் இவர் பண்ணியிருந்தாலும் சித்தா அப்படிங்கிற படம் மூலமாக தான் இவர் வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனாரு. இப்போ பார்த்தீங்கன்னா இவர் நம்ம Chiyaan Vikram அவர்களோட வந்து கை கோர்த்துருக்காரு. இந்த படத்தை வந்து ஹெச்ஆர் பிக்சர்ஸோட Riya Shibu அப்படின்றவங்க தான் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொடியூசர் மட்டும் இல்லாமல் ஒரு ஆக்ட்ரஸும் கூட. அடுத்ததாக இந்த படத்துக்கு மியூசிக் யார் கம்போஸ் பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம G.V.Prakash அவர்கள் தான். இவரோட மியூசிக்கை பற்றி சொல்லவே தேவையில்ல, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து அருண்குமார் கூட வந்து சேர்ந்து ஒர்க் பண்ணுறாரு. ஆனால் G.V.Prakash பார்த்தீங்கன்னா விக்ரமோட பல படங்களுக்கு வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. எக்ஸாம்பிளுக்கு இவர் ஃபஸ்ட்டு மியூசிக் கம்போஸ் பண்ண விக்ரமோட மூவி எதுன்னு பார்த்தீங்கன்னா தெய்வ திருமகள் அப்படின்ற படம் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தாண்டவம், தங்கலான் இந்த படங்களுக்குலாம் வந்து இவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இப்போது நாலாவது முறையாக விக்ரமோட இந்த Veera Dheera Sooran Part two படத்துக்கு வந்து இவர் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த மூவியோட ஆடியோ ட்ராக்காக யார் வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா திங்க் மியூசிக் அப்படின்றவங்க தான். அடுத்ததாக இந்த படத்துக்கு யார் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா Theni Eswar. இவர் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களுக்கு வந்து சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. அதில் ஒரு சில படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாமன்னன், வாழை இந்த மாதிரி பல ஹிட் கொடுத்த படங்களுக்கு இவர் தான் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக இந்த மூவியோட டைட்டிலுக்கு வருவோம். இந்த படத்துக்கு வந்து ஃபர்ஸ்ட் வச்ச டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சியான் சிக்ஸ்டி டூ அப்படின்ற டைட்டில் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்து வச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஃபிஷியல் டைட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த டைட்டிலுமே ஒரு கான்ட்ரவர்சி நடந்திருக்கு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த Veera Dheera Sooran அப்படிங்கிற படத்தை வந்து சில வருஷத்துக்கு முன்னாடியே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்க. அப்போ வந்து அந்த படத்துக்கு டென்டேட்டிவ் டைட்டிலாக Veera Dheera Sooran பார்ட் ஒன் அப்படின்னு தான் வச்சுருந்தாங்க. திரும்பவும் இந்த படத்தை வந்து திரும்ப ஸ்டார்ட் பண்ணும்போது ப்ரொடியூசர்ஸ்லாம் இந்த படத்துக்கு என்ன டைட்டில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்காங்க. அந்த டைமில் ப்ரொடியூசர்ஸ்க்கு வந்த டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா Veera Dheera Sooran பார்ட் ஒன் அப்படிங்கிற டைட்டில் தான். இதுக்காக என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வேணுன்ட்டே தான் அந்த டைட்டிலை வந்து இந்த படத்துக்கு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சியுமே நடந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மூவியோட டைட்டிலை வந்து Veera Dheera Sooran Part two அப்படின்னு சொல்லி மாற்றிட்டாங்க. இந்த மூவியோட ஷூட்டிங்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க. திருத்தணி, காரைக்குடி, மதுரை இந்த மாதிரி இடங்களை சுற்றி தான் இந்த மூவியோட ஷூட்டிங்லாம் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்ததாக நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நடிக்க போகிற ஆக்டர்ஸ் யார் யார் அப்படிங்கிற விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா Dushara Vijayan. கண்டிப்பாக உங்களுக்கு இவங்களை தெரிஞ்சிருக்கும். இவங்க வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டை சேர்ந்தவங்க தான். இவங்க பார்த்தீங்கன்னா நிறைய தமிழ் படங்களில் வந்து நடிச்சிருக்காங்க. ஆனால் அந்த அளவுக்கு வந்து ஃபேமஸ் ஆகலை. அதுக்கப்புறம் இவங்க நடித்த சார்பட்டா பரம்பரை அப்படிங்கிற படம் மூலமாக பயங்கர ஃபேமஸ் ஆயிட்டாங்க. இப்படி இவங்க ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் நடித்த படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராயன் அப்படிங்கிற படம். அடுத்ததாக இவங்க வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட வேட்டையன் அப்படிங்கிற படத்துலையுமே வந்து நடிச்சிருக்காங்க. இந்த மூவியில் Dushara Vijayan பார்த்தீங்கன்னா நம்ம Chiyaan Vikram அவர்களுக்கு வந்து ஜோடியாக வந்து நடிச்சிருக்காங்க.
இவங்க பார்த்தீங்கன்னா சார்பட்டா பரம்பரையில் தான் வந்து ஹீரோயின் ரோல் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பல படங்களை வந்து சப்போர்ட்டிங் ரோல் தான் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் வந்து அவங்க ஹீரோயின் ரோல் பண்ணுறாங்க. இவங்க பேர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து மூவி ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பார்ப்போம். இவங்களுமே இந்த படத்தில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணுறாங்க. இந்த Veera Dheera Sooran Part two படத்தில் இன்னொரு முக்கியமான ஆக்டருமே நடிச்சிருக்காரு. அவர் யாருன்னு அவரோட பேரை சொல்கிறதுக்கு முன்னாடி அவரோட புகழை சொல்லிட்டேன்னா கண்டிப்பாக நீங்களே கண்டுபிடிச்சிருவீங்க.
இவர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் டைரக்டராகவும் story writer, producer, playback singer,
அது மட்டும் இல்லாமல் ஒரு கொடை வள்ளலும் கூட. இவ்வளோ புகழுக்கு சொந்தக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம S J Suryah அவர்கள் தான்.
S J Suryah அவர்கள் பார்த்தீங்கன்னா பல படங்கள் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பாடல்களுமே வந்து பாடியிருக்காரு. ஆனால் இவர் வந்து ஒரு பாடல் ஆசிரியராக ரெண்டு படங்களுக்கு மட்டும்தான் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன படங்கள்னு பார்த்தீங்கன்னா சுந்தர புருஷன், புருஷன் பொண்டாட்டி இந்த படங்கள் தான். அதே மாதிரி இவர் வந்து கம்போசராக வந்து ரெண்டு படங்கள் பண்ணியிருக்காரு. அது என்னென்ன படங்கள்னு பார்த்தீங்கன்னா இஷ்கு வாலா லவ் அப்படிங்கிற ஒரு மராத்திய மூவிக்கும், அதே மாதிரி இசை அப்படிங்கிற ஒரு தமிழ் மூவிக்குமே கம்போஸ் பண்ணியிருக்காரு.
இந்த Veera Dheera Sooran Part two படத்தில் S J Suryah அவர்கள் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஆஃபீஸர் ரோலில் வந்து நடிச்சிருக்காரு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா மலையாள ஆக்டரான Suraj Venjaramoodu அப்படிங்கிறவருமே நடிச்சிருக்காரு. இவரோட உண்மையான பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா குட்டப்பன் அப்படிங்கிறது தான் இவரோட உண்மையான பேர்.
Suraj Venjaramoodu அவங்களோட அப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆர்மியில் ஒர்க் பண்ணி ரிட்டையர் ஆனவர். அதனால தானே என்னமோ தெரியல இவருக்குமே அந்த ஜாப் மேலே ஒரு ஆசை வந்திருக்கு.
ஆனால் எதிர்பாராத விதமாக இவருக்கு வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆகி கை வந்து உடஞ்சதுனால இவரால் வந்து அதுக்குள்ளே போக முடியல. இவர் பார்த்தீங்கன்னா மலையாளத்தில் நிறைய படங்கள் பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் இரநூத்தம்பதுக்கும் மேற்பட்ட படங்களை வந்து நடிச்சிருக்காரு. அதுவும் இவர் வந்து ஒரே ரோலில் நடிக்காமல் காமெடினாவும் நடிச்சிருக்காரு. நிறைய படங்களுக்கு வந்து லீட் ரோலும் பண்ணியிருக்காரு. அண்ட் ஒரு சில படங்களில் வந்து கேமியோ ரோல்லையுமே நடிச்சு கொடுத்துருக்காரு. இவர் வந்து எடுத்ததும் ஆக்டராலாம் வரல.
இவர் பார்த்தீங்கன்னா மலையாள சினிமாவில் ஒரு சின்ன சின்ன டிவி ஷோஸ்லலாம் காமெடி, மெமிக்ரி இந்த மாதிரி வந்து பண்ணி ரொம்ப ஃபேமஸ் ஆனார். இப்படி இவர் ஃபேமஸ் ஆகியிருந்தாலும் Android Kunjappan and driving licence இந்த படங்கள் மூலமாக தான் பயங்கரமாக ஃபேமஸ் ஆனார்.
இவருக்கு வந்து மிமிக்ரி பண்ணுறதுனா வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து தமிழ் மூவிஸில் வந்து நடிக்கிறாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் படம். அதே மாதிரி இந்த படத்தில் இன்னொரு மலையாள ஆக்டருமே நடிக்கிறாரு. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சித்திக் மமது.
சித்திக் மமது பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டராக மட்டும் இல்லாமல் ப்ரொடியூசராகவும் மலையாள சினிமாவில் பல ஹிட் படங்களை வந்து கொடுத்துருக்காரு.
இவர் பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பதுக்கும் அதிகமான படங்களில் வந்து நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ், ஹிந்தி, தெலுங்கு இந்த மாதிரி பல லாங்குவேஜஸில் வந்து இவர் நடிச்சிருக்காரு.
நிறைய அவார்ட்ஸுமே இவர் வந்து வாங்கியிருக்காரு. முக்கியமாக இவர் tamil cinema வில் பார்த்தீங்கன்னா தல அஜித் அவர்கள் நடித்த ஜனா அப்படிங்கிற படத்துலையுமே ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ரங்கூன், வரலாறு முக்கியம் இந்த மாதிரி படங்களில் நடித்தார். ஆனால் இந்த படங்கள் வந்து அந்த அளவுக்கு வந்து வெற்றி பெறல.
தமிழில் வந்து இவர் பல படங்களில் வந்து நடிச்சிருந்தாலும் அதுலேயும் நம்ம எஸ்டிஆர் அவர்கள் நடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரிலீஸ் ஆன வெந்து தணிந்தது காடு அப்படிங்கிற படத்துலையும் இவர் நடிச்சிருக்காரு.
இந்த படத்துலையுமே சித்திக் அவர்களோட தோற்றம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் ரோல் மாதிரி தான் இருக்கு.
இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் அவர்கள் தான் வந்து லீட் ரோல் பண்ணியிருக்காரு.
விக்ரம் அவர்கள் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பல படங்கள் வந்து நடிச்சிருக்காரு. Chiyaan Vikram அவர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்கெட்ச், சாமி ஸ்கொயர், கோப்ரா இந்த மாதிரி படங்களை வந்து நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு வந்து வரவேற்பு பெறல.
அது மட்டும் இல்லாமல் நெகட்டிவ் ரிவ்யூஸை தான் வந்து வாங்கியிருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இவர் நடித்த பொன்னியின் செல்வன், தங்கலான் இந்த படங்கள் மூலமாக இவர் வந்து ஒரு கம்பேக் கொடுத்துட்டு வராரு. இந்த Veera Dheera Sooran Part two படம் மட்டும் இல்லாமல் இவரோட இன்னொரு படமே வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்குது.
இந்த மூவியோட ஸ்டோரி பற்றி படக்குழு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் விக்ரமோட கேரக்டர் வந்து காளி அப்படிங்கிற கேரக்டர்.
இந்த படத்தில் காளி அப்படின்ற ஒரு ரோலில் நடிச்சிருக்கிற நம்ம Chiyaan Vikram அவர்கள் பார்த்தீங்கன்னா மளிகை கடை உரிமையாளராக வந்து நடிச்சிருப்பாரு. அவர் வந்து இந்த வேலையை மட்டும் பார்க்காம ஃபேமிலிக்கு தெரியாமல் வேறு சில மர்மமான வேலைகளுமே இவர் வந்து செஞ்சிட்ருப்பாரு. அப்படி இவர் செஞ்சுட்டு இருக்கும்போது ஒரு டேஞ்சரஸான க்ரைம் நெட்ஒர்க்கில் வந்து மாட்டிக்குவார். அதுக்கப்புறம் அதுலேருந்து அவர் எப்படி வெளியே வராரு அப்படிங்கிறதா இந்த படத்தோட ஸ்டோரி அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த படத்தோட மேக்கிங் பற்றி அருண்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா மூவிஸ்லையுமே ஒரு அறுபது அறுபத்தி ரெண்டு காட்சிகள் இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து ஒரு பத்து பதினஞ்சு சீன்ஸ்லேயே இந்த மூவிஸை வந்து எடுத்து முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த Veera Dheera Sooran பார்ட் ஒன் அப்படிங்கிற படமுமே இனிமேல் வரும். ஆனால் நாங்கள் வந்து இந்த பார்ட் டூ படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இந்த மூவியோட ஸ்டோரி எழுதும்போது ரொம்ப இழுத்துட்டே போனோன்னா போர் அடிச்சிரும், அதனால் வந்து சீக்கிரமாக எழுதி முடிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த மூவியோட டைட்டில் டீசரை என்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஏப்ரலில் தான்.
Chiyaan Vikram அவர்களோட ஃபேன்ஸ்லாம் இந்த மூவியோட டீசரை பார்த்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து கமர்ஷியலாக இருக்குது, அதே மாதிரி ஆக்ஷன் த்ரில்லர் படமாகவும் இந்த படம் இருக்க போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
இந்த படத்தில் வந்து ஒரே ஒரு பாடல் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கல்லூரம் அப்படிங்கிற பாடல். இந்த படத்தை வந்து March twenty seven two thousand twenty ஃபைவ்ல ரிலீஸ் பண்ண போகிறதா படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க.
இந்த மூவியில் வந்து S J Suryah அவர்கள் வில்லன் ரோலில் இருப்பாரா இல்லை வந்து விக்ரம் அவர்கள் கூட வேறு ஏதாவது ஒரு சப்போர்ட்டிங் ரோலில் இருப்பாரா அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி அடுத்தடுத்து வரப்போகிற அப்கமிங் மூவிஸோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க எங்கள் Mouni Media சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.